வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
நமக்கு அரிசி போகுது சார், நார்மலாக போகுது, பெரிய நமக்கு மாற்றம்லாம் வரல.
ஆ.
விதை தான் சார் நம்ம கொஞ்சம்.
அதன் தொடர்ச்சியாக கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக விவசாயிகளோடு பயணிக்கக்கூடிய, விவசாயிகளோடு பயணம் பண்ணக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பை ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாள் வரையிலும் தினம் தினம் கிராமங்களுக்கு சென்று விவசாயிகளை சந்திக்கக்கூடிய வேலையில நான் இருக்கேன். இன்னைக்கு நேரத்தில் இன்னைக்கு கூட விவசாயிகளை தான் சந்திச்சுட்டு இருக்கேன். அந்த வகையில் எனக்கு பெருமையா இருக்கு. இந்த வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள்ல எத்தனை பேர் விவசாய வீட்டு குழந்தைகள், அதை மட்டும் தயவு செஞ்சு கை தூக்குங்க பாருங்க. ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு கை தட்டுறீங்களா? கிட்டத்தட்ட இங்க இருக்கக்கூடிய மாணவ கண்கள் ஒரு நூறு பேர் இருப்பாங்க. ஒரு பத்துல இருந்து பதினைஞ்சு பேர் தான் கை தூக்குறாங்க. இந்த பதினைந்து மாணவிகள் மட்டும்தான் விவசாயத்தோடு சம்மந்தப்பட்டிருக்காங்களா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? நினைக்கிறீங்களா? இல்ல, கரெக்ட். வந்திருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள், எறும்பிலிருந்து மண்புழுவிலிருந்து இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும் விவசாயத்தை தான் நம்பி இருக்கு, விவசாயத்தான் நம்பி இருக்கு. விவசாயம் இல்லை, விவசாயி இல்லைன்னா இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி முதற்கொண்டு இங்கே பயிலக்கூடிய மாணவ செல்வங்கள் வரை உணவு சாப்பிட முடியாது. இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியா இருக்கட்டும், பிரதம மந்திரியா இருக்கட்டும், இந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கட்டும், யாரோ ஒருவர் உற்பத்தி செய்கிற உணவைத்தான் அவர் அனுதினமும் சாப்பிடுவார். அந்த வகையிலே விவசாயிகள் அத்தனை பேரும் பெருமிதத்தோடு காலை தூக்கி விட்டுக் கொண்டு தெருவிலே நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு ஜீவன்கள் தான் விவசாய பெருங்குடி மக்கள். ஆனால் அந்த விவசாய பெருங்குடி மக்களுக்கு என்ன மரியாதை கிடைக்கிறதா, சமுதாயத்திலே அவர்கள் மீது அக்கறை இருக்கிறதா என்று கேட்டால் அது வேறு சப்ஜெக்ட், அதுக்கு போக வேண்டாம். நான் உங்களிடையே பேச வந்த சப்ஜெக்ட் வருங்கால ஓம உழவாமை, வருங்கால விவசாயம் இயற்கை விவசாயமாக தான் இருக்கும் அப்படி என்பதை ஆணித்தரமா ஒரு சில உதாரணங்களை உங்களுக்கு சொல்லி நான் விடைபெற பேராவல் படுகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு பிறகு பசுமை புரட்சி வந்தது. பசுமை புரட்சியின் விளைவாக ரசாயனங்களும் ரசாயன பூச்சிக்கொல்லிகளும் உயர் விளைச்சல் தரக்கூடிய விதைகளும் அறிமுகப்படுத்தி உணவு உற்பத்தியை பெருக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக பசுமை புரட்சியை கொண்டு வந்தார்கள். ஆனால் அந்த பசுமை புரட்சி ஒரு நீண்டகால கண்ணோட்டமா, ஒரு நீண்டகால திட்டமாக இருக்கும் என்று நினைத்தார்கள். அது அப்பட்டமாக நீண்ட கால திட்டமாக மக்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய திட்டமாக இல்லை. உயர் விளைச்சல் ரகங்களை அறிமுகப்படுத்திய பிறகு இந்த உயர் விளைச்சல் ரகங்களுக்கு நிறைய தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்றார்கள். தண்ணீரை பாய்ச்சிய பிறகு இது குட்டையாக தான் வளரும் என்றார்கள். இது வளர வேண்டும் என்றால் நீங்கள் ரசாயன உரங்களை கொடுக்க வேண்டும் என்றார்கள். ரசாயன உரத்தை கொடுக்கும் பொழுது பூச்சிகள் வரும், இதுக்கு பூச்சி மருந்துகள் தெளிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். பூச்சி மருந்துகளை தெளித்த பிறகு இது களை வரும், களை கொல்லி தெளிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இவை அத்தனையுமே பசுமை புரட்சிக்கு முன்பாக நமது விவசாய பெருங்குடி மக்கள் தாத்தாவும் பாட்டியும் எதுவுமே கடைபிடிக்காமல் சுபிட்சமாக ஆரோக்கியமாக நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து வந்தார்கள். பசுமை புரட்சியின் பிறகு அறிமுகப்படுத்த இந்த ரசாயன உரங்களும் பூச்சிக்கொல்லி மருந்துகளும் களைக்கொல்லிகளும் பல்வேறு வகையான இடையூறுகளை ஏற்படுத்தி மண்ணை மணலாக்கி மண்ணிலே வாழ்கின்ற நுண்ணுயிர்களை கொன்று மண்ணிலே வாழ்கின்ற உலகத்தில் மிக சிறந்த ஜீவனாகிய மண்புழுக்களை கொன்று அதிலிருந்து வரக்கூடிய நெல் மணிகளாக இருக்கட்டும், காய்கறிகளாக இருக்கட்டும், தானியங்களாக இருக்கட்டும், ரசாயனத்திலே விளைஞ்சு ரசாயனத்திலே தெளித்து ரசாயனத்திலே அறுவடை செய்த காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகளையும் நெல்மணிகளையும் அரிசிகளையும் சாப்பிட்டு பல் பல்வேறு விதமான வியாதிகள் மனிதனுக்கு வந்துவிட்டது. தயவு செஞ்சு அங்கே இருக்க மாணவர்கள் கொஞ்சம் கவனிங்க, விளையாடிட்டு இருக்காதீங்க. இந்த பல்வேறு விதமான வியாதிகள் வந்ததன் காரணமாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஊர்ல ஒரு பெரிய கட்டணம் உயருதுனாக்கா அதுக்கு கண்ணை மூடிட்டு சொல்லலாம், அது ஆஸ்பத்திரி தான். மனிதனுக்கு பல்வேறு விதமான வியாதி, பல்வேறு விதமான டாக்டர், பல்வேறு விதமான மல்டி ஸ்பெஷாலிஸ்ட் ஆஸ்பத்திரி வந்துருச்சு. எல்லாத்துக்கும் சிகரம் வச்ச மாதிரி இந்த விஷங்களை சாப்பிட்டு சாப்பிட்டு உலகத்தில் புனிதமான தாய்ப்பால் கூட நஞ்சாகி போய்விட்டது என்று ஒரு ஆய்வறிக்கை, சுத்தமான ஆய்வறிக்கை, அரசாங்கம் சொல்லக்கூடிய ஆய்வறிக்கை நமக்கு வருது. இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்க இன்னைய நிலவரம் என்ன ஒரு அவல நிலை என்றால், ஊருக்கு நாலு ஃபெர்டிலிட்டி சென்டர் கரு உருவாகக்கூடிய அந்த மையங்களை திறந்து வைத்து அதுலேயும் கணச்சோறாக வியாபாரம் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு மாறாக இயற்கை விவசாயத்தில் விளைந்த காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகளையும் சாப்பிட்டு இன்னைக்கு மக்கள் ஆரோக்கியமாக வாழ்வதாக அறிவிப்புகள், அறிக்கைகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. கடைசியாக எந்த வேளாண்மை துறை, எந்த வேளாண் பல்கலைக்கழகம், எந்த வேளாண் ஆராய்ச்சி நிலையம், எந்த வேளாண் பயிற்சி மையம் ரசாயனத்தை அறிமுகப்படுத்தியதோ அதே வேளாண் ஆராய்ச்சி மையம் இன்று ரசாயனத்தை போடாதீர்கள், இயற்கை விவசாயம் செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது விவசாயிகள் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு தயங்குகிறார்கள். நண்பர்களே, உங்களிடத்தில் நான் கெஞ்சி கேட்டுக்கொள்வது என்றால், இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பெண்மணிகளும் பெண்களும் குழந்தைகளும் மாணவர்களும் உங்களிடத்தில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு சந்தித்து, உங்களில் இருக்கிற நண்பர்களை சந்தித்து இயற்கை விவசாயம் செய்யுங்கள். அதுதான் நமது காலத்திற்கு, நமது பின்போக்குக்கு, நமது எடுத்துக்காட்டாக இருக்கும் என்பதை சொல்லி இயற்கை விவசாயத்துக்கு மாணவ செல்வங்களாகிய நீங்கள் தூண்டுகோலாக இருங்கள் சொல்லிக்கூடிய ஒரே ஒரு உதாரணம். ஏன் இயற்கை விவசாயம் தான் பிற்கால விவசாயம் என்பதை ஆணித்தரமாக ஒரே ஒரு கதையை, என் வீட்டில் நடந்த கதையை சொல்லி நான் முடிக்கிறேன். இயற்கை விவசாயத்தில் விளைந்த அரிசியை தான் நான் கடந்த ஆறு வருடமாக சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன். தங்கச்சம்பா என்பது தூயமல்லி என்பது எங்கள் வீட்டில் உள்ள அத்தனை பேருடைய அடிமை. தங்கச்சம்பா இல்லை, தூயமல்லி இல்லைன்னா தங்கச்சம்பா கிடையாது கிடையாது நாங்கள் அலைவோம். இது இரண்டும் இல்லைன்னா எங்கள் வீட்டில் சாப்பாடு இல்லை. அந்த அளவுக்கு என் மனைவி, நான், குழந்தைகள் மாறிவிட்டோம். என் மகளுக்கு திருமணம் செய்தோம். என் மகளுடைய பெண்மணி வந்து என்னோட ஒரு பேத்தி, அழகான பேத்தி, ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி பிறந்தார். தலைவர் சிரிப்பார், ஒவ்வொரு முறையும் கேள்வி கேட்டு பேத்தி எப்படி சொல்வார். அந்த பேத்தியினுடைய நான் பல இடங்களில் பேசும்போது சொல்லுவேன், குழந்தையின் முதல் திட உணவு, குழந்தையின் முதல் திட உணவு அது பாரம்பரிய அரிசியாக இருக்கும் என்பது நிறைய இடத்தில் நான் பதிவு செய்வேன். என்னுடைய எங்க குடும்பத்தில் பிறந்த என் பேத்திக்கு விடுவோமா? சீரக சம்பா என்ற ஒரு அருமையான அரிசி. சீரக சம்பாவை பற்றி பேசினால் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அரிசியை டாக்டர் எனக்கு கொடுத்தார். டாக்டர் ஒரு இயற்கை விவசாயி, அங்கக சான்று பெற்றிருக்கின்ற ஒரு இயற்கை விவசாயி. அவர் வந்து சீரக சம்பாவை எனக்கு வாசனை சீரக சம்பாவை கொடுத்தார். என் பேத்திக்கு பிறந்ததிலிருந்து லேசா மூக்குல சளி ஒழுகிட்டே இருக்கும், லேசா இருக்கும். அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. நாங்கள் டாக்டருக்கெல்லாம் காமிச்சா பிரச்சனை இல்லை, டாக்டர் கூட சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த ஆறு மாதம் முடிந்தவுடன் ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி எங்கள் வீட்டிலே சீரக சம்பா அரிசியை கஞ்சி வச்சு, அரிசி வச்சு கஞ்சி வச்சு அதை வடிகட்டி அதை ஆற வச்சு மூன்று ஸ்பூன் கொடுத்தோம் முதல் உணவு. என்னுடைய முகநூல் பக்கங்களே அதை நான் பதிவு பண்ணியிருப்பேன். முகநூல் பக்கங்களை பார்த்தால் தெரியும். அதிலிருந்து தினமும் மூன்று ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் கொடுத்துட்டே வந்தோம். ஒரு வாரத்துக்கு பிறகு அந்த மூக்குச்சளி என்பது வடிவது நின்று விட்டது. இது நாள் வரையிலும் இப்போ ஒரு மாசம் ஆகுது, ஜூலை பத்தொன்பதாம் தேதி கொடுத்தோம், இந்த ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி முடிஞ்சிருச்சு. இதுவரையும் சீரக சம்பாவிலிருந்து அப்போ அடுத்து பாரம்பரிய அரிசியில் செஞ்ச இட்லி, பாரம்பரிய அரிசியில் செஞ்ச சத்து மாவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனால் அந்த மூக்கு சளி எங்கே போச்சுன்னு தெரியல, மர்மமாக இருக்கு. இது வந்து என் வீட்டில் நடந்த ஒரு உதாரணம். இது போன்ற ஆயிரம் கதைகள் எழுதுறதுக்கு நான் ஒரு சேனல் பண்ணிட்டு இருக்கேன், புரியுதுங்களா? அதில் ஆயிரம் கதைகள், எந்த குடும்பத்தில் எந்த விவசாயி எந்த அரிசியை சாப்பிட்டு குணமானாரு, எந்த குடும்பத்தில் எந்த பெண்மணி எந்த அரிசியை சாப்பிட்டு சுகப்பிரசவம் நடந்தது, தாய்ப்பால் அதிகமாக சுரக்குது என்பது எனக்கு தெரியும். அதையெல்லாம் சொல்லவில்லை, நேரம் கருதி என்னுடைய குடும்பத்தில் நடந்த சிறு உதாரணத்தை சொல்லி, வருங்கால விவசாயம் நிச்சயமாக அது இயற்கை விவசாயமாகத்தான் இருக்கும், இருக்க முடியும். நீங்கள் மாணவ செல்வங்கள் அத்தனை பேரும் இந்த தகவலை உள்வாங்கிக் கொண்டு மனதிலே ஏற்றுக்கொண்டு பார்க்கிற விவசாயிகளையும் பார்க்கிற நண்பர்களிடத்திலும் போய் நீங்கள் இயற்கை விவசாயம் செய்யுங்கள் என்று சொல்வதோடு நிறுத்திக் கொள்ளாமல், இங்கே வந்திருக்கின்ற அத்தனை பேரும் வாரத்தில் ஒரு முறையாவது பாரம்பரிய அரிசிகளை வாங்கி நீங்கள் அணி சாப்பிட வேண்டும் என்று கெஞ்சி மன்றாடி கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த இந்த மேடையிலே எனக்கு வாய்ப்பளித்த சாஸ்திரா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த அத்தனை அதிகாரி பெருமக்களுக்கும் சோழ மண்டல இயற்கை உழவர் பெருமக்களுக்கும் என மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.